முயற்சியிலும் ஒரு கேம்ப் போட்டிருக்காங்க. நீங்க அனைவரும் அதுல கலந்து அவங்க சொல்ற ஆலோசனைகளை கேட்டு நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
அருண் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய தேசிய காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர், எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் அன்பை பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்
நன்றி, வணக்கம்.
நன்றி.
வழக்கறிஞர் சுதா அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பந்தநல்லூர் கிராமத்தில் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
அடுத்தபடியாக முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணன் சீதாபதி அவர்கள் உங்களிடத்தில் சிறப்புரையாற்றுவார்.
வழக்கறிஞர் சுதா நற்பணி மன்றம் சார்பாக மருத்துவ முகாம் நடைபெற்றது.
விழாவுக்கு எல்லாரும் வருகை புரிந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
பிறந்தநாள் விழாவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது.
நன்றி.
மருத்துவ முகாமில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள்.
அடுத்தபடியாக
மருத்துவ முகாமை டாக்டர் பாலாஜி அவர்கள் துவக்கி வைத்தார்.
மருத்துவர் ஐயா அவர்கள்
தலைமை தாங்கியவர் முத்துகிருஷ்ணன் மற்றும் காங்கிரஸ் தலைவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள்.
உங்களுடைய உடல்நலத்தை பற்றியும் இந்த முகாம் நடத்துவதை பற்றியும் விரிவாகவும் உரையாற்றுவார்கள்.
மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் ஆர் சுதா அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெறும் இந்த சிறப்பு மருத்துவ முகாமிற்கு தலைமையேற்று நடத்தும் திருப்பனந்தாள் ஒன்றியத்தின் முன்னாள் தலைவர் சபில் ரஹ்மான் அவர்களுக்கும், இன்றைய ஒன்றிய தலைவர் முத்துகிருஷ்ணன் அவர்களுக்கும் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் முக்கியஸ்தர்கள் அனைவருக்கும், நமது ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் வீராசாமி சார் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பந்தநல்லூர் பொறுத்தவரை 15லேருந்தே நான் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன். எல்லாமே நம்ம முத்துகிருஷ்ணனோட தூண்டுதல் தான். இங்கே இவ்வளோ பெரிய ஊர், பாப்புலேஷன் இருக்காங்கன்னா ப்ராப்பராக ஒரு மெடிக்கல் ஃபெசிலிட்டி இல்லை அப்படின்னு அவர் சொல்லும்போது வாரத்துக்கு ஒரு முறை வந்து நான் முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன் அவரோட மெடிக்கல்லையே 2015லேருந்து. சார் சொன்ன மாதிரி கபில் ரஹ்மான் அண்ணன், அப்புறம் வீராசாமி சார், அப்புறம் முத்துகிருஷ்ணன் எல்லாருமே சேர்ந்து இங்கே ஒரு ப்ராப்பரான மெடிக்கல் ஃபெசிலிட்டி இல்லை, அதனால எப்போதுமே எங்களுக்கு மருத்துவ உதவி கிடைக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணிட்டதுனால, ஆனால் ஒரு அரசாங்கத்தாலே செய்ய முடியாத வேலையை உங்களோட ஒத்துழைப்போட எங்களால் அதை செயல்படுத்த முடியுதுங்கிறது உண்மையிலேயே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
ஜூம்லாம் பண்ணாத. ஜூம்லாம் பண்ணாத, அப்படியே ஃபுல்லாக தான் எடுத்துருக்கேன். ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு இருக்கேன் எல்லாரையும். ஜூம்லாம் பண்ண 103ல இருக்க ஜூம் பண்ணாத எடு. கரெக்டாக தான் எடுத்துட்டு இருக்கேன்.
அதுவும் குறிப்பிட்டு
ஜூம்லாம் பண்ணாத. ஜூம்லாம் பண்ணவே இல்லை நான்.
மருத்துவ சேவை வந்து எல்லா இடத்துலயும் இருக்கு. அது எங்க கிடைக்குதுங்கிறத பொறுத்து தான் அதோட சிறப்பு அம்சமே இருக்கு. ஒரு அவசரம் அப்படின்னா இங்கேருந்து ஒரு டவுன்ல இருக்கவங்களோ சிட்டியில இருக்கவங்களுக்கோ பிரச்சனை இல்லை. எப்படியும் அடுத்த தெருவுலயோ பக்கத்து தெருவுலயோ ஒரு நெஞ்சு வலின்னா 30 கிலோமீட்டர் போனாதான் என்ன நெஞ்சு வலின்னு, சாதாரண நெஞ்சு வலியா இல்ல உண்மையிலேயே ஹார்ட் அட்டாக்கா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கே நீங்க 30 கிலோமீட்டர் டிராவல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இங்க இருந்தது.
ஒரு நிமிஷம், இதில் எடுத்துக்கிறேன், இதில் எடுத்துக்கிறேன், தெளிவாக இருக்கும்.
ஏன்டா அதெல்லாம் சும்மா வாய்ஸ் கேமரா மேன். ரொம்ப சட்டை புள்ள என்ன எருமை விடுற மாதிரி தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கு நல்லா கையில்.
சட்டையை பாருடா.
இல்லையே சட்டை மூஞ்சி இந்த வெள்ளை வெள்ளை சட்டை வேறு போட்டுருந்தேனா கீழே சொட்டுது சட்டு சட்டு சறுக்கு சறுக்குன்னு முதல் வடிஞ்சு.